வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு மைக்கு கிடைச்சா சும்மா தாறு மாறா தட்டாலட்டியா பேசுவாங்கங்க. உள்ள ஒண்ணு இருக்காது. எங்க அக்கா இருக்காங்க பாருங்க, வானதி, அவங்கெல்லாம் பேசுறது கேட்டா அப்படியே பூமாதேவிக்கே கால் வலிக்கும். அவ்வளவு பொறுமையா பொத்துனாப்புல பேசுவாங்க. அவங்க பேசுறது கேட்டா அறிவாளி பேசுற மாதிரியே இருக்கும். ஆனா உள்ள ஒரு சமாச்சாரமும் இருக்காது. குத்து மதிப்பா அடிச்சுட்டு எனக்கு நானும் ஓடி போயிடுறாங்க நம்ம அக்கா. சமீபத்துல பேட்டி கொடுத்து பல்லோட மட்டும் போயிருக்கிறாங்க. மொத்தமா தமிழ்நாட்டு மக்கள் வச்சு செஞ்சிருக்காங்க நம்ம அக்காவை. நம்ம பங்குக்கு ஏதாவது செய்ய வேண்டாமா? அதுல இருந்து வந்து அரசியல் குற்றமாயிரதா? அதனால நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு முடிச்சு விடுவோங்க. இதுல அக்கா அந்த அடி அடிக்கிறாங்க. என்னவா 40 தொகுதி நீங்க ஜெயிச்சா நாங்க நாட்டை நாங்க தானே வச்சிருக்கோம், ஆட்சியில நாங்க தானே இருக்கோம். அப்புறம் இன்னொரு இடத்துல சொல்றாங்க, நாங்கன்னா புரோக்கர்களை வச்சா ஜெயிச்சோம். நாங்கன்னா புரோக்கர்களை வச்சு ஜெயிச்சோமா, பத்திரிகையாளர்களை வச்சு ஜெயிச்சோமா, நாங்க எப்படி ஜெயிச்சோம் தெரியுமா அப்படின்றாங்க. ரைட்டு, 40 தொகுதி ஜெயிச்சா பத்தாது, நீங்க மத்திய அரசோடு ஒருங்கிணைஞ்சு போனாதான் உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்க சும்மா பேசாதீங்க. சரிக்கா. அப்புறம் சொல்றாங்க இந்த கம்யூனிஸ்டுகள்லாம் ஏங்க மக்கள்கிட்ட ஒன்னும் அட்ரஸ் இல்லாம போயிட்டாங்கங்க. சும்மா திமுக கூட கூட்டணியோட ரெண்டு ரெண்டு தொகுதி ஜெயிச்சுக்கிட்டு நாங்களும் தான் அப்படின்னு பேசலாமா அப்படின்னு அங்க கொஞ்சம் உரசுனாங்க. நீ சும்மா பேசியிருந்தா கூட நான் மன்னிச்சு விடுவேன், சரி அசல் லேடியா பொழைச்சு போங்கன்னு. கம்யூனிஸ்டுகள்கிட்ட உரசுன பிறகு வேடிக்கை பார்க்கறதுக்கு வெக்கம் மானம் ஜூடு சொரணை இல்லாத ஜென்மம் நான் இல்லை. அதனால எனக்கு அரசியல் தெரியும்னால நான் வச்சு செய்வேன்க்கா. உங்களை மாதிரி பொழப்புக்கு அரசியல் வந்தது இல்லைங்கக்கா. நாங்கள் பிறந்ததுலேருந்தே அரசியல் இருக்கிறவங்க சரியா? எனக்கு அடிப்படையில் அக்கா கிட்ட கேள்வி இருக்கு. கட்சி கட்டுப்பாடு, அது என்னையா கட்சி கட்டுப்பாடு? இனிமேல் நீங்க மைக்க கட்டுற இடத்துலலாம் நாங்கள் பேட்டி கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி விமான நிலையங்கள்லாம் நாங்கள் பேட்டி கொடுக்க மாட்டோம். இனிமேல் பேட்டினா அது அலுவலகத்துல தான். 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லிடுவோம், நீங்க பக்காவா வாங்க, பயங்கர பக்காவா பேட்டியை முடிச்சு விட்டு போகலாம் அப்படின்னு நம்ம அண்ணன் ஆட்டுக்குட்டி போன வாரம் தானேங்க சொன்னாரு. ஆனா அக்கா முந்தா நாள் கோவை விமான நிலையத்துல பொழந்து கட்டியிருக்காங்க பேட்டியில. நேத்து என்னடான்னா ஒரு கல்லு நடுற விழாவில் போய், அதாங்க அடிக்கல் நாட்டுற விழா, அங்க போய் உட்காந்துட்டு பிரஸ் மீட்டே நடத்தியிருக்காங்க. ஏஞ்சி இந்த கட்சி கட்டுப்பாடு விதிமுறைகள் எல்லாம் தமிழிசை அக்காவுக்கு மட்டும்தான், வானதி அக்காவுக்கு செல்லாதா?
ஓ, வானதி அக்கா, நிர்மலா சீதாராமன் அவங்களுக்கெல்லாம் அது செல்லாது. தமிழிசை மாதிரியான ஆட்களுக்கு மட்டும்தான் உங்க கட்சி கட்டுப்பாடு இருக்கும். என்னமா எப்படி பெரிய கொள்கை இருக்கு. அப்புறம் நாங்க பலமா ஆரோக்கியமா கட்சி கால் ஊன்ற ஆரம்பிச்சிருச்சு. எங்களை பார்த்து பொய் சொல்றாங்க. கட்சிக்குள்ள ஒற்றுமை கிடையாது, கட்சிக்குள்ள வந்து அண்ணாமலை யாரையும் மதிக்கிறது கிடையாது, அண்ணாமலைக்கு யாரும் ஒத்துழைப்பு கொடுக்கிறது கிடையாது, இப்படி விதவிதமா அடிச்சு விடுறாங்க. ஆனா எங்க கட்சி தொண்டர்கள் அதெல்லாம் நம்ப மாட்டாங்க. ஏக்கா, சமூக வலைத்தளத்தெல்லாம் உட்காந்து நீங்க தான் ட்விட்டு போட்டு கீழே இறக்குறீங்களே, எக்ஸ் தளத்துல ஆக்டிவா இருக்கீங்கல்ல, இந்த வீடியோ கூட பார்த்துருக்க மாட்டீங்க. உங்க கட்சியில இருக்கிற கோவை மாநகரத்துல இருக்கிற ஒரு இளைஞனும் மதுரை மாநகரத்துல ஒரு கட்சி தொண்டனும் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை வச்சு செஞ்சாங்களே, மறந்துட்டீங்களா? வானதி அக்கா 2 நாள் வந்துட்டு வரவே இல்லை, பரப்புரை பிரச்சாரத்துல இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. அவங்க பக்கத்துல இருந்து பொருளாதாரமோ ஆட்பலமாவோ எந்த உதவியும் இல்லை. இது உங்க கட்சிக்காரங்க சொன்னதுக்கா? நாங்க எதுக்கு சொல்ல போறோம்? அதுலயும் கட்சி பலமா வளர்ந்துருச்சான். 10 தொகுதியில டெபாசிட் போன கும்பல்கா நீங்க. வலிமையா பெருசா நாங்க கூட்டணி வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிகளுடைய வாக்க வாங்கிட்டும் கூட 10 தொகுதியில டெபாசிட் இல்லாம போனீங்க. அப்புறம் அதிமுக கையில காலில் விழுந்து கூட்டணியை வச்சு 4 சீட்டு ஜெயிச்சிங்கல்ல, அந்த 4 தொகுதிகளிலும் கூட 2024 நாடாளுமன்ற தேர்தல்ல தொகுதி வாரியா யாரு முன்னாடி இருக்கான்னு கணக்கெடுக்கும் போது நீங்க ஜெயிச்ச 4 தொகுதியிலேயே நீங்க பின்னாடி கிடக்குறீங்க. அதுல கூட முன்னாடி வர முடியல உங்களால. அப்ப என்ன அர்த்தம்? இந்த ஓட்டு உங்க ஓட்டு இல்லைன்றதுதான் உண்மை. இன்னொரு பக்கம் சொல்லவா அம்மா, நீங்க எப்படி ஜெயிச்சீங்களா? நீங்க எப்படி ஜெயிச்சீங்க கோயம்புத்தூர்ல? கமலஹாசன் ஜெயிக்க வேண்டிய இடங்க அது. கடைசி வரை கமலஹாசன் அவர்கள் தான் அவர் முன்னாடி வந்துட்டு இருக்காரு. கடைசி நேரத்துல உருட்டி விட்டு நீங்க ஜெயிச்சீங்க, அது ஜெயிக்க வைக்கப்பட்டீங்க. நீங்க பேசலாமாக்கா? கமலஹாசன் மட்டும் கொஞ்சம் நின்னு எனக்கு திரும்ப எண்ணியா, எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு ஒரு போடு போட்டிருந்தா இந்நேரம் நீங்களும் தோத்து போன லிஸ்ட்ல தான் உட்கார்ந்துருப்பீங்க. யாருகிட்ட வந்து உருட்டுறீங்க நீங்க? அதுலயும் கட்சிக்குள்ள பிரச்சனைன்னு சொல்றாங்களாம். கூச்சமா இல்ல உங்களுக்கு? நீங்க எல்லாம் மகளிர் அணியினுடைய அகில இந்திய செயலாளர் தலைவர். கட்சிக்குள்ள இருக்கிற பெண்களுக்கு பிரச்சனைனா கேட்க வக்கலாமா? அந்த பொறுப்பு எதுக்கு உங்களுக்கு? அந்த பொறுப்பு எதுக்கு? அந்த பதவி எதுக்கு? ஒரு பொது மேடையில ஆயிரக்கணக்கான கேமராக்கு முன்னாடி, லட்சக்கணக்கான மக்களுக்கு முன்னாடி, பல கூட்டணி கட்சிகள் தலைவர்களுக்கு முன்னாடி தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அவர்களை ஒரு விரலை நீட்டி அவமானப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, இழிவுபடுத்தி, ஒரு 2 மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்த ஒருத்தவங்களை போராடி தன்னுடைய காலில் நின்று ஜெயிச்ச ஒருத்தவங்களை முதல்ல தமிழ்நாட்டுல தலைவராகி 2 சீட்டை ஜெயிச்சு கொடுத்தவங்களை அசிங்கப்படுத்தி அனுப்பும்போது வாயை மூடிட்டு தானக்கா உட்காந்துருந்தீங்க. நீங்க வந்து கட்சியை பத்தி பேசுறீங்க.
ஆஹா, அவ்வளவு தைரியம் இருக்கிற நீங்க இடைத்தேர்தல நிக்க வேண்டியதானே? எதுக்கு பாமகவை கோர்த்து விட்டீங்க? அது 1 இயர் பெல்ட் எப்படியாவது ஜெயிக்க வச்சலாம் நம்புறீங்க. உங்களுக்கு தில்லு இருந்தா, தெனாவட்டு இருந்தா உங்க ஆளுகளை ஒருத்தர் நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு காட்டியிருக்கணும்ல. சும்மா வாயிலே வடை. அதுல அக்கா ஒரு பாயிண்ட் பிடிச்சாங்க பாருங்க. 40 தொகுதிகள் நாங்க தான் ஜெயிச்சோம், நாங்க உங்களை வச்சுக்கிறோம், நாடாளுமன்றத்துல நீங்க எங்க பலத்தை பாப்பீங்க அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கோவையில் நடந்த முப்பெரும் விழாவில் பேசிட்டாங்களாம். அப்படியே அக்காவுக்கு காதுல புகை வருது. அது எப்படி நீங்க பேசலாம், இது நான் யாருன்னு காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்றதா தலைமை? மக்களுக்கு நல்லது செய்யறதால தலைமை. இது யாரு சொல்றதுன்னு பாருங்க. மக்களுக்கு நல்லது செய்யறத பத்தி எல்லாம் பாஜக காரங்க பாடம் எடுக்கிற அளவுக்கு நாங்க இல்லங்கக்கா. ஏன்னா இது சனாதனத்திற்கு எதிரான சமூக நீதி பூமி. 40க்கு 40 மக்கள் கொடுத்திருக்கிறாங்கன்னா உங்களை எங்க வைக்கணும்னு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ரெண்டாவது விஷயம், உங்ககிட்ட கை கட்டி கை நீட்டி பிச்சை எடுக்கிற நிலைமையில நாங்க இல்லக்கா. நாங்க கொடுக்கிற வரி பணத்துல எங்க பங்க குடுன்னு சட்டையை பிடிச்சுதான் கேட்போம். குறைஞ்சிச்சுன்னா உண்டு இல்லைன்னு பண்ணுவோம். பார்லிமெண்ட்ல அதிகமான நாட்கள் விவாதங்களில் பங்கெடுத்துக் கொண்டவர்கள் தமிழக எம்பிக்கள், அதிகமான கேள்விகளை முன்வைத்தவர்கள் தமிழக எம்பிக்கள், மக்களுக்காக அதிகமாக போராட்டத்துல நின்னவங்க தமிழ்நாட்டு எம்பிகள். நீங்க எங்க வந்து உருட்டிக்கிட்டு இருக்கீங்க புதுசா? இதெல்லாம் கணக்கு வழக்கு தெரியாதவங்க கிட்ட போய் உட்காந்துட்டு சொல்லுங்க. உங்க வாட்ஸ்அப் குழுவுல அவுத்து விடுங்க, அதுங்க நம்புங்க. எங்களுக்கு அரசியல் தெரியுங்க. அதுல போற போக்குல அக்கா நசுக்குனாப்புல ஒண்ணு சொன்னாங்க பாருங்க, தமிழ்நாட்டின் நலனுக்காக அக்கறையோடு செயல்பட்டு இருக்கோம். யாரு? நீங்க. ஏமா உங்க அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள் தண்ணியில கடந்த போது, வாழ்வாதாரத்தை இழந்த போது, துயரத்துல இருந்த போது மோடி ஓட்டு பொறுக்க 7 முறை வந்தவர் ஒரு முறையும் வரல. நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்துட்டு 9 ஹெலிகாப்டர் வந்துச்சு, அதுக்கு இந்தாங்க பில்லு அப்படின்னு கொடுத்தாங்க. நாங்க கேட்ட நிவாரண தொகையை கடைசி வரையும் கொடுக்கவே இல்லை நீங்க. அதுலயும் நிர்மலா சீதாராமன் வந்து கோயிலுக்கு கம்பி கட்டுங்கன்னு சொல்லிட்டு போனாரே ஒழிய மக்களுக்கு நல்லது செய்யுங்கன்னு சொல்லவே இல்லையே. கடைசி வரைக்கும் எங்களை பிச்சைக்காரங்கன்னு தானே சொல்லிட்டு போனீங்க நீங்க. நீங்க தமிழ்நாட்டுக்கு அறுத்து தள்ளிடுவீங்க, நாங்க வேடிக்கை பாக்குறோமா? என்னாக்கா ஏதாவது சொல்றதுன்றதுக்காக சொல்லக்கூடாதுக்கா. அதுல அக்கா ஒரு பாயிண்ட பிடிச்சாங்க பாருங்க. நாங்க பத்திரிகைக்காரர்களை வைத்தோம், அப்புறம் புரோக்கர்களை வைத்தோம், நாங்கள் வெற்றி அடையவில்லை, மூன்றாவது முறையாக நாங்கள் ஆட்சி அமைத்திருக்கிறோம். ஏக்கா நீங்களே உங்க கண்ணாடியை பார்த்து பேசுற மாதிரி இருக்குக்கா. ஏன்னா இந்தியாவில் இருக்கிற தேசிய ஊடகங்களை எல்லாம் பணத்தை கொடுத்து பக்கத்துல வச்சுக்கிட்டது நீங்க.
பத்திரிகையாளரை பார்த்தா பல கிலோமீட்டருக்கு தலை தெறிக்க ஓடுறவர் பிரைம் மினிஸ்டர். ஆனா இந்த தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு 70க்கும் மேற்பட்ட பேட்டிகளை எப்படி கொடுத்தாரு? அந்த பேட்டிகளை மொத்தமா பத்திரிகையாளர்கள் நின்று கேள்வி கேட்காம செட்டப் பண்ணப்பட்ட பேட்டியா வந்தது எப்படி? ஏன்னா இங்க இருக்கிற பத்திரிகைகள்லாம் உங்க பாக்கெட்டுக்குள்ள. இன்னொரு உதாரணம் சொல்லவா? நீங்க தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புன்னு ஒண்ணு வெளியிட்டீங்களே, அதனாக்கா எல்லா பத்திரிகையும் 370 நின்னாங்க. 370, 371, 375, 390, நீங்க சொன்ன அதே எண்ணிக்கையில நின்னு உங்களுக்காக அடிச்சு விட்டாங்களே, சொம்படிச்சாங்களே இந்த பத்திரிகைகள். அப்ப நீங்க 240 ஜெயிச்சதே பத்திரிகைகளுடைய சப்போர்ட்ல தான், பத்திரிகைகளுடைய அடிச்சு விட்டதுலதான். அப்புறம் இந்த புரோக்கர் நீங்களே பிரசாந்த் கிஷோரை சொல்றீங்களாக்கா? ஐயோ, உங்களுக்கு மறந்துருச்சோ? 2014 மோடி முத முதலா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா நின்ற போது பிரசாந்த் கிஷோர் கூட நின்று வேலை பார்த்தவருக்கா? உங்களுக்கு மறந்துருச்சோ? 10 வருஷம் ஆகி போச்சுல்ல, வயசான காலத்துல உங்களுக்கு ஞாபகம் மறதி இருக்குத்தானே செய்யும். அந்த பிரசாந்த் கிஷோர்ன்ற புரோக்கரை வச்சு பத்திரிகைன்றவங்களுக்கு கையில காசை கொடுத்து சமூக ஊடகங்களை பல கோடி ரூபாய், நெருக்கி 70 கோடி ரூபாய்க்கு மேல செலவழிச்சு நீங்க வாங்கின ஓட்டு 240 தொகுதிங்கக்கா. ச்சே, அது மட்டுமா பண்ணீங்க? ஓட்ட மிஷினை ஹேக் பண்ணீங்க. ஒரு சின்ன பிள்ளைய கூட்டி போய் 8 தடவை ஓட்டு போட வச்சீங்கன்னா எத்தனை சின்ன பிள்ளைய வந்து எத்தனை ஓட்டு போட்டீங்களோ, எத்தனை மெஷினை ஹேக் பண்ணீங்களோ, அப்புறம் அவங்க கும்பலா போய் ஓட்டுச்சாவடியை ஹேக் பண்ணி அவங்களா ஓட்டு போட்ட வீடியோலாம் பார்க்கலையா? அப்புறம் ஓட்டே வாங்குறதுக்கு முன்னாடி அண்ணன் போஸ்டா ஜெயிச்சோன்னு நீங்க அறிவிச்சதெல்லாம் பார்க்கலையா? எதிர்கட்சிகளினுடைய விண்ணப்பங்களை எல்லாம் செல்லாதுன்னு அறிவிச்சுட்டு உங்க ஆளுகளை கூட வச்சுக்கிட்டு எதிர்கட்சிக்காரங்க விண்ணப்பத்துல கையெழுத்து போட்டவங்களாம் கடத்தி வச்சுக்கிட்டு அண்ணா போஸ்டா ஜெயிச்சோன்னு கூச்ச நாச்சம்லாம் சொன்ன கும்பல் தானே நீங்க. வெற்றியை பத்தி நீங்க பேசுறீங்களா? அது என்னங்க கம்யூனிஸ்டுகள் முத மேற்கு வங்கத்துல ஆட்சி இருந்தாங்க, அப்புறம் கேரளாவில் இப்ப ஆட்சியில இருக்காங்க. மக்கள் எத்தனை கொடுத்தாங்க? கம்யூனிஸ்டுகளை பத்தி பேசுறதுக்கு vanathi srinivasan போன்ற காவி சொல்றைகளுக்கு ஏதாவது தகுதி இருக்கான்னு நான் கேட்கிறேன். ஏன் இதை கேட்கிறேன்னா, கம்யூனிஸ்டுகள் காசு பணத்துக்காக களத்துல நிக்கிறவங்க இல்லை. அறவயிறு கஞ்சி கூட குடிக்காம சிவப்பு கொடியை பிடிச்சிட்டு தெருவில் நிக்கிறவங்க மக்களுக்காக. உங்களுக்கு புரியுற மாதிரி சில உதாரணம் சொல்லவா? எங்க ஊர்லக்கா 3 முறை எம்எல்ஏவா இருந்தவங்க பாலபாரதி, நன்மாறன், இவங்க எல்லாம் 3 முறை எம்எல்ஏ இருந்தவங்க ஒரு ஓட்டு வீடு கூட இல்லாம தான் இருக்காங்க. இந்திய விடுதலை போராட்டத்திற்கு போராடியவர் நல்ல கண்ணு, அவர் கடைசி வரைக்கும் அவங்க பிள்ளைங்க வீட்டுல தான் இருக்காரு, அவருக்குன்னு ஒரு வீடு கூட கிடையாது. திரிபுரா வந்து பழங்குடிகள் இருக்கிற ஊரு. பாரதிய ஜனதா பார்ட்டியை பாரதிய ஜீசஸ் பார்ட்டின்னு பொய் சொல்லி அந்த மக்களை நம்ப வச்சு ஓட்டு போட வச்சீங்க, ஞாபகம் இருக்கா? அங்க முதலமைச்சரா இருந்தவர் மாணிக் சர்க்கார்.
முதலமைச்சரா பல ஆண்டுகள் இருந்துட்டு அவர் வெளியே போறாரு. அந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்ச பிறகு அவர் வெளியே போறாரு. கையில 2 பெட்டி, ஒரு பெட்டியில துணி, ஒரு பெட்டியில புத்தகப்பை, பையில வெறும் 2000 ரூபாய். போகிறதுக்கு எங்கன்னே இடம் தெரியல. 3 முறைக்கு மேல அமைச்சரா முதலமைச்சராக இருந்தவர். ஒரு வீடு கிடையாது, ஒரு விஷயம் கூட கிடையாது அவருக்கு. கடைசியில கட்சியினுடைய அலுவலகத்துல போய் தங்கினாரு. கட்சி அலுவலகத்துல போய் ஒரு அறை கொடுத்தாங்க, அதுல பொண்டாட்டி புருஷன் போய் அங்க தங்கினாங்க. ஒரு 3 முறை முதலமைச்சரா இருந்தவங்கன்னா எம்புட்டு அள்ளி அட்டி தட்டி இருப்பீங்க காக்கா. ஒரு எம்எல்ஏ போஸ்ட் கிடைச்ச உடனே தனலாபம்னு பெட்டியை வச்சு பணலாபம்னு பணத்தை வாங்கி பைக்குள்ள போட்ட நீங்க, கோவையில் இருக்கிற பெருமுதலாளிகளை மிரட்டி காசு வாங்குற நீங்க, கம்யூனிஸ்டுகளை விரல் நீட்டவாத தகுதி இருக்கா உங்களுக்கு? இந்த நாட்டினுடைய முன்னாள் தேர்தல் அதிகாரி கம்யூனிஸ்டுகள் குறித்து ஒரு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும்ல, போய் எடுத்து வாசிங்க. என்ன சொன்னார் தெரியுமா? எந்த காலகட்டத்திலும் தேர்தலை நேர்மையாக அணுகுபவர்கள் கம்யூனிஸ்டுகள் அப்படின்னு இருக்காரு. அவரோட எங்க கட்சிக்காரர் கிடையாது, அவர் ஒரு தேர்தல் அதிகாரி, தேர்தல் ஆணையர் அப்படித்தான். ஆனா எந்த சூழ்நிலையிலும் அரசியலுக்காக குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்காதவங்க கம்யூனிஸ்டுகள். நான் இன்னொன்னு சொல்லவா, 2 சீட்டுக்கு நிக்கிறீங்க. ஆமாங்க, 2 சீட்டுக்கு நிக்கிறோம். அந்த 2 சீட்டுக்கு நிக்கிறது கூட சாமானிய குரலே இல்லாத மக்களினுடைய குரலா அதிகாரத்தை ஏத்து நிக்கிறதா. அந்த 2 சீட்டு இல்லாட்டாலும் களத்துல நிப்போம், களத்துல நிப்போம் மக்களுக்காக. உயிரை கொடுத்தவங்க கம்யூனிஸ்டுகள். நூத்துக்கணக்கான படுகொலை கம்யூனிஸ்டுகள் மேல நடந்திருக்கு. இந்தியா முழுவதும் ஆயிரக்கணக்கான கம்யூனிஸ்டுகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிகாரத்தை ஏத்து மக்களுக்காக செத்திருக்கிறாங்க. நீங்க பேசுறீங்க கம்யூனிஸ்டுகளை பத்தி, அவங்களுடைய வேலை திட்டத்தை பற்றி, சாதியை வைத்து, மதத்தை வைத்து, பணத்தை வைத்து, அதிகாரத்தை வைத்து, குண்டர்களை வைத்து, பொய் பிரச்சாரத்தை வைத்து, ஊடகங்களை வைத்து, தேர்தல் ஆணையத்தை ஈடிய பையில வச்சுக்கிட்டு, ஐடிய பையில வச்சுக்கிட்டு இம்புட்டு ஆட்டம் போட்டு நீங்க ஜெயிக்கிறதா? இதுல எதுவுமே இல்லை, பணம் உட்பட எதுவும் இல்லை. கம்யூனிஸ்டுகள் சாதாரணமா ஓட்டு வாங்குற இடத்துல 5 ரூபா பணம் கொடுத்தல நான் சேலஞ்ச் பண்றேன், நீ நிரூபி, நான் கட்சியை விட்டே போயிடுறேன், அரசியலை விட்டு போயிடுறேன். 5 ரூபா கொடுக்காம ஓட்டு வாங்க கம்யூனிஸ்டால இன்னைக்கு முடியும். அதான் எங்க மேல மக்கள் வச்சிருக்கிற நம்பிக்கை. தமிழ்நாட்டுல 2வது இடத்துல பெரிய வித்தியாசத்துல ஜெயிச்சவர் திண்டுக்கல் எம்எல்ஏவா இருக்கிற தோழர் சச்சிதானந்தம். கூட்டணி கட்சிகள் அப்படி உயிரை விட்டு வேலை பார்த்தாங்க. என்ன அர்த்தம்? எளிமையானவர்கள், நேர்மையா இருக்கிறாங்க, உண்மையா இருக்கிறாங்க, அவங்களோட நம்ம நிற்போம். அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் கூட நின்ன காரணம் என்ன? இவங்களுக்கு நம்ம நிக்கணும்பா, இவங்க நமக்காக நிப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில. காவி கும்பல் உங்களுக்கெல்லாம் தராதரம் தெரியுமா, தகுதி தெரியுமா? மோடி கூட இருந்துட்டு கிடைக்கிற காசை வாரி பையில போட்டுக்கிட்டு மெகா ஊழலை நவீன வடிவத்துல செஞ்சுக்கிட்டு யாருக்கிட்ட வந்து பேசுறீங்க? கம்யூனிஸ்டுகளை விரல் நீட்டி பேசுவதற்கு காவிகளுக்கு தகுதி இல்லை. அக்கா, நீங்க உங்களுக்கெல்லாம் சுத்தமா தகுதியே இல்லை. சொந்த கட்சி பெண்கள் அவமானப்படும் போது வேடிக்கை பார்க்கிற நீங்கெல்லாம் மகளிர் மோர்சாவினுடைய தலைவரா இருக்க என்ன தகுதி இருக்கு? அதை விட்டுட்டு கம்யூனிஸ்டுகள் பக்கம் விரல் நீட்டுறீங்க. உங்க குரலும் உங்கள் உடல் மொழியும் அப்படி அந்த சீனே உனக்கு இல்லக்கா, சீனே இல்லை.